رسول الله رسول الله رسول الله رسول الله رسول الله.
الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد لقد قال الله تعالى في مكتب التنزيل العليم الفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளப்பெரும் கருணையாளனின் மாபெரும் அருளினால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களினுடைய வெளிச்சத்தில் நாம் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அதில் ஒரு நிகழ்வாக ரமலானினுடைய இறுதி பத்தில அல்லாஹ்வினுடைய அருளுக்குரிய இரவை தேடும் இந்த வாய்ப்பிலே லைலத்துல் கத்ர் என்னும் இரவை தேடக்கூடிய இந்த கடைசி பத்து நாளில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நாம் முறையாகவும் தெளிவாகவும் கற்றுக்கொள்வதற்காக ஒரு முயற்சி எடுக்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதை நல்ல முறையிலே நிறைவேற்றி தர பிரார்த்தித்தவனாக ஆரம்பிக்கின்றேன். பொதுவாக இந்த உலகத்திலே மனிதர்கள் பிறக்கின்றார்கள், வாலிபம் அடைகின்றார்கள், வயோதிகர்கள் ஆகின்றார்கள், மரணிக்கின்றார்கள். ஆனால் எந்த விதமான அர்த்தமும் இல்லாமல் மனிதர்கள் வாழ்ந்து மரணி மரணிப்பதற்கு இஸ்லாம் தடையாக இருக்கிறது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து மரணிக்கும் வரை அவன் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு வழிகாட்டியாக இஸ்லாம் இருக்கிறது. இஸ்லாம் என்பது முஸ்லிம்களுக்கான மார்க்கம் இல்லை, முதல்ல அதை விளங்கிடணும். மனிதர்களுக்கான மார்க்கம். ஏற்றுக்கொண்டவர்கள் முஸ்லீம் என்று அழைக்கப்படுகிறார்கள், அதை நிராகரித்தவர்கள் காபிர் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவ்வளோதான் வித்தியாசம். அதனால் முஸ்லீம் என்று சொன்ன உடனேயே நம்ம வந்து முஸ்லீம் என்று பேர் நமக்கு வச்சிருந்ததுனாலே நமக்கு நன்மை கிடைச்சிருமானாட்டா கிடையாது.
ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் தான் நம்முடைய சமுதாயம் என்ன செய்து தவறு இழைத்து கொண்டிருக்கிறது. இந்த துணியை துறை. ஆகையால் நாம் இப்போ வந்து ஒரு சின்னதாக ஒரு டயக்ராம் ஒன்று வச்சுருக்கிறோம், தயார் பண்ணியிருக்கிறோம். இதில் மனிதனுடைய பல நிலைகள் வரக்கூடிய அந்த சூழ்நிலையை நம்ம பார்க்கணும். பொதுவாக மனிதன் முதலில் பிறக்கின்றான். பிறந்த மனிதன் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டால், அவன் விவரம் தெரிந்து கலிமாவை முன்மொழிந்து அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டால் அவன் முஸ்லீம் என்று அழைக்கப்படுகின்றான். அவன் அல்லாஹுவை நிராகரித்து விட்டால் காஃபிர் என்று அழைக்கப்படுகின்றான். காஃபிர் என்றாக்கில் நம்ம யா இந்துக்களில் நிறைய மக்கள், பெரும்பான்மை மக்கள் எப்படி அவங்களுக்கு தவறான விளக்கத்தை கொடுத்துருக்குறாங்க மக்கள் அப்படின்னு சொன்னால், காஃபிர் என்றால் ஒரு கெட்ட வார்த்தை, திட்டுறது மாதிரி அப்படி அப்படிலாம் இல்லை. கஃபர என்ற வார்த்தையிலிருந்து வந்ததுதான் காஃபிர். கஃபர என்றால் மறைத்தல், மறுத்தல். அந்த வார்த்தையில் வந்தது தான் கபூர். கபுர்ஸ்தான் சொல்லுமா இல்லையா, அந்த கபூர் அந்த வார்த்தையில் வந்தது தான். அதுக்கு மூல வார்த்தை மஸ்டர் அப்படிம்பாங்க அரபியில், இங்கிலீஷில் ரூட் வேர்டு அப்படிம்பாங்க. அந்த வேர் சொல்லில் இருந்து தான் இந்த வார்த்தை வரும். அப்போ கஃபரா என்ற வார்த்தையில் வந்தது தான் என்னது காஃபிர். அது மாதிரி அஸ்லம் என்ற வார்த்தையில் வந்தது தான் முஸ்லீம். அஸ்லம் என்றால் கட்டுப்பாடு என்ற அர்த்தம். கட்டுப்பட்டவர் முஸ்லீம். எப்படி சல்ல சலானது, சலா அப்படின்னா தொழுகை, தொழுகைக்கு விரிக்கிறது என்னது முசல்லா, தொழக்கூடியது, தொழக்கூடிய இடம். அது மாதிரி இது முஸ்லீம்னா என்னது கட்டுப்பட்டவர், அவ்வளோதான். அப்போ முசல்லாங்க மாதிரி முஸ்லீம். இது ரொம்ப சிம்பிளாக நம்ம விளங்கினா தான் சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் மறக்காமல் இருப்போம். அப்போ மனிதன் பிறந்த உடனே அவன் அல்லாஹ்வை ஏற்க மறுத்தால் அல்லது அந்த கல்வியை கற்க மறுத்தால் அவருடைய பெற்றோர்கள் அவர்களை எவ்வாறு வளர்க்கின்றார்களோ அவ்வாறு தான் போய் அல்லாஹ்வோட தூதர் இந்த இடத்துல முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க. என்ன தெரியுமா? எல்லா குழந்தையுமே இயற்கையான மார்க்கத்தில் தான் பிறக்கு. இயற்கையான மார்க்கம் என்னது? இஸ்லாம் தான். இயற்கை என்ற மார்க்கம் இஸ்லாம் நம்ம சொல்லிடுவோம். ஆனால் மற்றவர்களுக்கு எப்படி சொல்கிறாங்க? இயற்கையான மார்க்கம் அப்படின்னு சொன்னால் இறைவன் ஒருத்தன் தான் அப்படிங்கிறது இயற்கையான மார்க்கம். இதை யாருக்காவது உலகத்தில் கருத்து வேறுபாடு இருக்கான்னு கிடையாது. யார் கடவுளுங்கிறது தான் பிரச்சனை ஒழிய கடவுள் ஒருத்தன் தான் சொல்லக்கூடியவங்களுக்கு யாருக்கு கருத்து வேறுபாடு இல்லை. பல கடவுளை வணங்கக்கூடியவங்களுக்கு கூட கருத்து வேறுபாடு இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா மாற்று மத சகோதரர்கள் கூட அவங்களுக்குள்ள பிரச்சனை வரும்போது ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அவனுக்கு நீதி கிடைக்காம போகும்போது என்ன வார்த்தை சொல்லுவாங்கன்னா, ஏதாவது ஒரு கடவுள் பேரை சொல்லி அவன் பார்த்துக்கிடுவான்னு சொல்லவே மாட்டான். எல்லாவற்றிற்கும் என்ன செய்யறான், ஒருத்தன் மேலே இருக்கான்றாங்க. நம்மளும் அதான் சொல்லுவோம், எல்லாத்துக்கும் மேலே ஒருத்தன் இருக்கான். எல்லாத்துக்கும் மேலேனா வ பூமிக்கும் வானத்துக்கும் மேலே மட்டும் இல்லை, கற்பனையாக வழங்கப்படக்கூடிய மனிதர்கள் கடவுள்கள் என்று யாரெல்லாம் இந்த உலகத்தில் உயர்த்தி காட்டப்பட்டார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் மேலே ஒருத்தன் இருக்கிறான். அவன் தான் அடக்கியாளவன். அவன் தான் அல் அசீசுல் ஜப்பார். அவன் அடக்கியாளவன், மிகைத்தவன்.
அப்பேற்பட்ட ஒரு இறைவன் இருக்கின்றான். அதைத்தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அப்போ இது எதில் கருத்து வேறுபாடு இல்லை? கடவுள் ஒருத்தன் தாங்கிறதுல என்ன இல்லை, கருத்து வேறுபாடே இல்லை. ஆனால் யார் கடவுளுங்கிறதுலாம் பிரச்சனை இருக்குது. இப்போ பாருங்கள், கிறிஸ்தவத்தை எடுத்துக்கிட்டால் என்ன பிரச்சனைங்க? கர்த்தருங்கிறாங்க. கர்த்தர் ஒருத்தரா ரெண்டு வரான்ட்டா ஒருத்தர் தான். அப்போ அங்கேயும் ஒரு ஒரு ரெண்டு கடவுள் பிரச்சனை இல்லை, ஒரு கடவுள் தான் சொல்கிறாங்க. ம மேரி அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கர்த்தர் அவங்க சொல்லலை. யாரை கர்த்தருங்கிறாங்க? ஒரு பிரிவினர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள. அதுவும் எப்போ தான்? ரெண்டாயிரத்துக்கு இந்த பக்கம் தான். இது இன்றைக்கி கொஞ்சம் வயது கூடவங்களுக்கு தான் விஷயம் தெரியும். ரெண்டாயிரத்துக்கு இந்த பக்கம்தான் இயேசு என்று சொல்லப்படுகின்ற அல்லாவின் தூதராக இருந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடவுளாக மாற்றுறாங்க. அதுக்கு முன்னால் யாரும் கிடையாது, கடவுள் அவர் கிடையாது. கடவுளின் குமாரர்னாங்க, கடவுளுடைய குமாரர் தான் இருந்தாங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போய் ப்ராக்கெட் இருந்ததுக்கு வெளியில் வச்சு, வெளியில் இருந்ததுக்கு ப்ராக்கெட்டில் போட்டு கடவுளாத்துனாங்க. ஆனால் தெளிவாக இருக்குது, எதில் இருக்குது? பைபிளில் கர்த்தர் ஒருவர் அல்லாத வேறு இல்லை, லா இலாஹ இல்லல்லா, வணக்கத்துக்கு ஒருத்தர் ஒருத்தர் வேறு யாரும் கிடையாது. ஆனால் அல்லாஹ் நம்ம என்ன செய்கிறோம்? தெளிவாக சொல்கிறோம். என்ன காரணம்? நம்மகிட்ட எந்தவித மாறுதலும் செய்யப்படாத வேதம் நம்ம கையில் இருக்குது. அதில் அல்லாஹ் தெளிவாக சொல்றான். மூசா நபியை பார்த்து கூப்பிடுதான், ஓடாதீங்க, என்னுடைய தூதர்களுக்கு ஓடுது பயந்து ஓடுறது அழகல்ல, நான் தான் உங்களுடைய இறைவன், என் பெயர் அல்லாஹ் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ரெண்டு மூணு இடத்துல வருது. அல்லாஹ் என்ன செய்கிறான்? நான் தான் அல்லாஹ். அப்போ மற்றதெல்லாம் அரகமான் அரஹீம் அல் ஜப்பார் முத்தகப்பீர்லாம் வருது, அதெல்லாம் பண்புகள், அதெல்லாம் அல்லாஹ்வுடைய பண்புகள். தொண்ணூற்றி ஒம்பது திருநாமங்கள் அஸ்மா சிஃபா அவனுடைய அந்த பண்புகளை கொண்டு வகைப்படுத்தப்பட்டது. அப்போ இது நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிடணும். அப்போ ஏன் இதை நான் இந்த இடத்துல யாபப்படுத்துகிறேன், ஏற்கனவே படித்தது அப்படின்னு சொன்னால், நாம் ஒருத்தர்கிட்ட சொல்லும் பொழுது செய்தியை சில விவரங்கள் புள்ளி விவரங்களோடு சொல்லும் பொழுது அவங்களுக்கு மனசிலாகும். அதுக்கு தான் நான் இதை சேர்த்து சொல்கிறேன். அப்போது நல்லா விளக்கிடுங்க. முதல்ல ஒரு மனிதன் பிறக்கின்றான், அவன் சாதாரண மனிதனாக இருக்கின்றான். அவனுடைய பெற்றோர்கள் அவனுக்கு இறைவன் ஒருவன் தான், அவன் அல்லாஹ் தான் என்று காட்டி அதை அவன் ஏற்றுக்கொண்டால் அவன் முஸ்லீம் ஆகிவிடுகிறான். அவனை மற்ற மற்ற வணக்கத்திற்கு நெருப்பை வணங்கவோ அல்லது சிலைகளை வணங்கவோ அல்லது மனிதர்களுடைய மூத்த மனிதர்களை வணங்கவோ அல்லது ஜின்களை வணங்கவோ கற்றுக் கொடுத்தால் அவன் அவ்வாறே ஆகிவிட்டால் அவன் உண்மையான இறைவனை மறுத்தவன் என்று அழைக்கப்படுகின்ற காபீராகிவிடுகின்றான். இப்போ இங்கேருந்து பயணம் பிரியுது, இங்கேருந்து பயணம் பிரியுது. அதுக்கு அடுத்தாக்கள் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் ஆகிட்டா நமக்கு சேஃப்டியான ஆட்டா சேஃப்டி இல்லை. முஸ்லீம் ஆகிட்டா என்ன இல்லை, சேஃப்டியான சோனு கிடையாது. என்ன என்ன சேஃப்டி இல்லை? முஸ்லீம் என்பவர் யார்? முஸ்லீம் என்பவர் யார்? அதை நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும். முஸ்லீம் என்பது யார் என்பதற்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் வசன நம்பர் இப்போ சொல்லியிருந்தேன். அதாவது ஒரு சமயம் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் பள்ளியில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஜக்காத்து பொருள்கள் இருந்து தர்மம் செய்யப்படுகிறது. அப்படி தர்மம் செய்யும் பொழுது வெளியூரில் இருந்து வந்த மக்கள் ஒரு சாரார் என்ன செய்கிறாங்க தெரியுமா? நாங்களும் மூமின்கள் தான், எங்களுக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க. நாற்பத்தி ஒம்போதில் பதினாறாவது வசனம் குறிச்சிக்கிடுங்க. நாங்களும் மூமின் தான், எங்களுக்கும் என்ன செய்யுங்க, உங்களுடைய அந்த தர்ம பொருளிலிருந்து தர்மம் செய்யுங்க அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அமைதியாக இருக்கிறாங்க, பதில் எதுவும் சொல்லலை. மற்றவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, பகிர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் அந்த இடத்துல ஒரு வகி இறக்கி ஒரு வசனத்தை இறக்குறான். அதான் அந்த பதினாலாம் வசனம். காலத்தில் ஆராஃப் ஆமன்னா, இந்த கிராமவாசிகள் உங்களிடம் கூறுகின்றார்கள் நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறாங்க. ஈமான் கொண்டிருக்கிறோம் சொல்கிறாங்க. நபியை நீங்கள் சொல்லுங்கள், குல் லம் துக்மினு வலாக்கின் கூலு அஸ்லம்னா வலம்மா எதுகுலில் ஈமானு பி குலுபிக்கும். இதுதான் ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டிய இடம். அல்லாஹ் சொல்லுதான், அவங்கள நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் ஈமான் கொண்டவர்கள் என்று சொல்ல வேண்டாம். இப்போ நம்ம முஸ்லீம்னா என்ன சொல்கிறோம்? ஈமான் கொண்டவன் சொல்கிறோமா இல்லையா? இது தப்பு. ஈமான் கொண்டவர்கள் என்பது சொன்னால் என்ன இல்லை, முஸ்லீமுக்கு சொல்ல முடியாது. யார் சொல்லுதா? அல்லாஹ் சொல்கிறான். எப்படி சொல்கிறான்? நீங்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை, வேண்டுமென்றால் இஸ்லாத்தை தழுவினோம் வழிபட்டோம் என்று சொல்லுங்கள். அப்போ முஸ்லீம்னா யார் தான்? இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், நம்பிக்கை கொண்டவர்கள் இல்லை. அப்போ ஏற்றுக்கொண்டதுக்கும் நம்பிக்கை கொண்டதுக்கும் என்ன இருக்குது? நிறையா வித்தியாசம். நிறையா வித்தியாசம் சொல்கிறத விட நூற்றுக்கு நூறு சதமான வித்தியாசம் இருக்குது. இப்போ சொல்கிறது யார்? அல்லாஹ். ஏன் நீங்கள் வந்து மூமின் சொல்லக்கூடாது தெரியுமா? அந்த காரணத்தை சொல்லுதான். அவரோட நபியை கூறுங்கள், ஏனென்றால் உங்களுடைய இதயங்களில் உண்மையான நம்பிக்கை நுழையவே இல்லை. காஃபிர்னு சொல்லலை உங்களை. அல்லாஹ் என்ன சொல்லுதான்? வேண்டுமென்றால் நீங்கள் இஸ்லாத்தை தழுவினோம் என்று சொல்லுங்க, ஏனென்றால் உங்களோட இதயங்களில் இன்னும் என்ன நுழையலை? ஈமான் நுழையலை அப்படிங்கிறான் அல்லாஹ். அப்போ ஈமான் நுழையலை அப்படின்னாலே நம்ம இஸ்லாத்தினுடைய வாசல்ல நிற்கிறோம். மற்ற மற்ற விஷயங்களை எல்லாம் வேண்டான்ட்டு எங்கே வந்துட்டோம்? இஸ்லாத்துக்குள்ளே வந்துட்டோம். உள்ளே நுழைஞ்சிட்டோமானா இல்லை, உள்ளே நுழைஞ்சிட்டோமானா இல்லை. இதுக்கு உதாரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து மு நம்முடைய முஸ்லீம்களில் ஒரு சாரார் என்ன, அதிகமான மக்கள் எப்படி இருக்கிறாங்க? அல்லாவுக்கு இணை என்று தெரியாமலே இணை வைக்கிறாங்க. இணை என்று தெரியாமலே என்ன செய்கிறாங்க? இணை வைக்கிறாங்க. அவங்க யார் அப்படின்னு பாருங்க. இப்போ ஒரு முஸ்லீம் இருக்கிறாரு, அவர் அல்லாவுக்கு இணை வச்சுட்டு அவர் யார் ஆயிடுவார்? ம் முஷ்ரிக் ஆயிடுவார்.
முஷ்ரிக் எப்படி முஸ்லீமோ அது மாதிரி முஷ்ரிக். இந்த மூவை எடுத்துகிட்டு போகிறது ஷிர்க்கு இருக்குல்ல, என்ன இருக்குது? ஷிர்க், இணை. அப்போ அல்லாவுக்கு இணை வைத்தவர் யார்? முஷ்ரிக். எப்படி இங்கே வந்து அஸ்லம் இருக்கோ அது மாதிரி இதுக்குள்ளே என்ன இருக்குது? ஷிர்க்கு ஒளிஞ்சிருக்கு. அப்போ யாருக்கு யார் அல்லாவை மறந்துட்டா அவன் நேரடியாக யாராயிருவா? காஃபிராயிருவான். அல்லாவை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் என்ன எப்படி போயிட்டார் அவர்? அல்லாவுக்கு இணை வச்சுட்டார். எப்படி இணை வைக்கிறாங்க? முன்னோர்களை வணங்குவது, அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு சாஷ்டாங்கமாக சிரவணக்கம் செய்வது, தலை வணக்கம் சாய்ப்பது, அதை சஜா பண்ணுறது, அல்லாவுக்கு அல்லாமல் அல்லாஹ்வுடைய அடிமைகளிடத்துக்காக நேர்மித்தம் செய்து நோன்பு வைப்பது, அல்லாஹ்வுக்கு அல்லாமல் அல்லாஹ்வுடைய அடிமைகளாக இருக்கக்கூடிய நல்லடியார்களுக்கு அறுத்து பலியிடுதல். அதனால தான் சும்மா இப்ராஹிம் நபி சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? வஜ்ஜகத்தில் வரதா அன்னைக்கு கூட கேள்வியில் கேட்டிருக்கேன். சனா ஓதும்போது என்ன இன்னி வஜ்ஜகத்து வஜ்ஜகையில் இல்லதி, ஆ யாருக்கு தெரியும் சொல்லுங்க, தெரிஞ்சால் சத்தமாக சொல்லுங்க. பத்திர சமாவாத்தி வல் அருள். ம் அடுத்து ஹனீஃபன் முஸ்லீமன். அடுத்து வமா அன மினல் முஷ்ரிகீன். தெளிவாக வார்த்தைகளை புரிஞ்சுக்கிடுங்க. வானத்தையும் பூமியையும் படைத்தவன் பக்கமே என் முகத்தை நான் திருப்புகிறேன். நான் வானத்தையும் பூமியையும் படைத்தவன் பக்கமே எனது முகத்தை திருப்புகின்றேன். அதுக்கு அடுத்து என்ன சொல்றாரு? ஹனீஃபன் முஸ்லீமன். அப்போ ஹனீஃபா அப்படின்னா என்ன அப்படின்னா, அல்லாவுக்கும் நமக்கு இடையில யாரையும் உள்ள அனுமதிக்க மாட்டோம். எதுனாலும் எங்கிட்ட யார்கிட்ட தான் போ யார் எங்கே தான் போவோம்? அல்லாஹ்கிட்ட தான் போவோம். அதனால தான் இப்ராஹிம் நபியை என்ன செஞ்சான் அல்லாஹ் ஹனீஃபா என்ற பெயரை வச்சு அழைச்சான். இப்போ ஹனீஃபன் அப்படின்னு சொன்னால், ஹனீஃப் என்ற வார்த்தை எதை காட்டுதுன்னு சொன்னால், நேரடியாக அவர் அல்லாஹ்வை தான் சார்ந்திருப்பார், அல்லாஹ்வை தான் சார்ந்திருப்பார். அதுக்கு அடுத்தால் தெளிவுபடுத்துவான். ஆனால் மினல் அனல் மா மினல் முஷ்ரிக்கு, நான் முஷ்ரிக்குகளில் உள்ளவனாக இல்லை என்று சொல்ல சொல்லதான் அல்ல. அதுக்கு அடுத்து ஒரு வார்த்தை, இன்ன சலாத்தி வ நுசுக்கி மகியாய மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நான் என்னுடைய தொழுகையும் என்னுடைய வணக்க வழிபாடுகளும் நான் அறுத்து பலிவிடுவதும் அல்லாஹுக்கு தவிர, அல்லாஹுக்காக தவிர வேறு யாருக்காகவும் இல்லை. அப்போ அல்லாஹ் அல்லாத அல்லாஹ்வுடைய அடியார்கள் இடத்துல போய் நாம் அறுத்து பலியிட்டோம், கோழி அறுத்தாலும் சரி, ஆடை அறுத்தாலும் சரி, இல்லை மாடை அறுத்தாலும் சரி, ஏதாவது காணிக்கை செலுத்தினாலும் சரி, அவங்க மேலே அவங்க நமக்கு சரி பண்ணி தருவாங்க. நம்பிக்கையை திருப்பி விட்டால் அவர் யாராயிருவார்?
முஷ்ரிக்காயிருவார். ஏன்? அல்லாஹ் ஏற்றுக்கிட்டாரு, அல்லாஹ்வோட அல்லாஹ் கூட்டாக அல்லாஹ்வுடைய அடிமையை ஆக்கியதனால் அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிடுவார். இஸ்லாத்தை விட்டு என்ன செஞ்சிட்டார்? அவர் வெளியேறிடுறார். அப்போ இது ரொம்ப முக்கியமான இடம். அவன் முஸ்லீமாக இருந்து முஸ்லீக்காவதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ முஸ்லீம் என்பது என்ன இல்லை, ஒரு சேஃப்டியான இடம் இல்லை. அதனால தான் அல்லாஹ் சொல்லுதான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா ஹக்கத்து காத்தி வலா தமுத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லீமுன். குறைஞ்சபட்சம் நீங்கள் முஸ்லீமாக இல்லாமல் மரணிச்சிடாதீங்க. அப்படின்னா இருக்கிறதுல சிறிய நிலை எது? இப்போ பார்டர் பாஸ் பண்ணுறாங்களா இல்லையா? பாஸ்னாக்கள் அடுத்து என்ன வைப்போம்? மார்க் எவ்வளோன்னு கேட்குறோமா? முப்பத்தஞ்சு மார்க் நீங்கள் பாஸ் ஆனால் என்னது தான் பாஸு தான். இது வந்து பார்டர் பாஸ். இதை இந்த மார்க்கை வச்சுட்டு என்ன செய்ய முடியாது பெரிய லெவலில் அடுத்த ஒரு காலேஜுக்கோ அல்லது ஹையர் செகண்டரிக்கோ அல்லது வேறு எதுக்குமே அப்ளை பண்ண முடியாது. ஃபெயில் ஆகலை அவ்வளோதான், ஃபெயில் ஆகலை அவ்வளோதான். அப்போ இது என்ன இல்லை, நமக்கு பாதுகாப்பான இடம் இல்லை. அப்போ பாதுகாப்பான இடம் எது அப்படின்னு சொன்னால் அந்த முஸ்லீமில் இருந்து அடுத்த நிலைக்கு நம்ம மாறுறோம். அது என்னது? முக்மீன். அல்லாஹ் சொன்ன இடம் இதுதான். அப்போ இது பாதுகாப்பான இடமானா தான் இதுதான் பாதுகாப்பான இடம். அப்படி என்ன முஸ்லீமுக்கும் மூமினுக்கும் இடையில உள்ள வித்தியாசம்? அல்லாவே பிரித்து காட்டினான்ல, நீ வேணால் முஸ்லீம் சொல்லிக்கிடுங்க, இப்போ தான் வந்திருக்கீங்க, என்னை சொ ஏற்றுக்கிட்டு இருக்கீங்க அவ்வளோதான். ஆனால் ஈமான் கொள்ளலை, உங்கள் இதயத்தில் இன்னும் ஈமான் நுழையலைன்னா, அப்போ ஈமான் இதயத்தில் நுழைந்தால்தான் அவர் யார்? மூமினாக முடியும். அதுக்கு எட்டாவது அத்தியாயத்தில் ரெண்டாவது வசனத்தை பாருங்கள். எட்டில் ரெண்டு நிறைய இடங்கள் அல்லாஹ் சொல்கிறான் மூமின்கள்னா யாருன்னு சொல்லி. ஆனால் அதில் மிக முக்கியமாக நமக்கு தெரியக்கூடிய வசனம் என்ன தெரியுமா? இன்னமல் மூமின் அல்லதீன இதா துக்கிருல்லாஹ வஜிலத் குலூபுஹும் வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்துஹும் ஈமானோ வ அலா ரப்பிஹிம் யத்தவக்கலூன். உண்மை மூ நம்பிக்கையாளர்கள் யார் என்றால், அல்லாஹ் சொல்லி காட்டுதான், நம்பிக்கையாளர்கள் யார் என்றால் அவர்கள் முன் அல்லாஹ்வை பற்றி கூறப்பட்டால் அவருடைய இதயங்கள் பயந்து நடுங்கிவிடும். அவருடைய வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்களுக்கு ஈமானை அதிகப்படுத்தும். மேலும் அவர்கள் தங்களுடைய இறைவனையே சார்ந்திருப்பார்கள், இறைவனையே சார்ந்திருப்பார்கள். அப்படி சார்ந்து இருந்தனால அவங்க எப்படி ஆயிடுவாங்க? அல்லதீன யுக்மினூன சலாத்த யுக்மினூன சலாத்த மிம்மா ரசக்கனாவும் யுன்ஃபிகூன். அவர்கள் தொழுகையை நிறைவேற்றுவார்கள், நிலைநாட்டுவார்கள். தொழுவார்கள் இல்லை, தொழுகையை நிலைநாட்டுவார்கள். மேலும் அல்லாஹ் அவர்களுக்கு அளித்ததிலிருந்து என்ன செய்வாங்க? அல்லாஹ்வின் மீது நம்பிக்கொண்டதினால் அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்வார்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்து சொன்னால் உலாய்க்க ஹுமுல் மூமினல் ஹக்கா, இவர்கள்தான் உண்மையான மூமின்கள், இவர்கள்தான் உண்மையான மூமின்கள். இப்போ இந்த இடத்துல நாம் மூமின்கள் நிலையில் இருக்கோமா, முஸ்லீம்கள் நிலையில் இருக்கிறோமா செக் பண்ணதுக்கு என்ன செய்யணும்? அல்லாஹ் ஒன்று பெயர் சொன்ன உடனே நமக்கு இதயம் நடுங்குதான்னு பார்க்கணும். நடுங்குதா? நடுங்குதா?
எப்பமா ஒருக்கா நடுங்கும், எப்பவும் நடுங்காது. அதான் உண்மை. நடுங்கவே இல்லைன்னு சொல்ல முடியாது. எப்பமா ஒருக்கா நடுங்கும், அது சூழ்நிலையை பொறுத்து. எப்பவுமே அல்லாஹ் பற்றி சொன்னோன்னா நமக்கு இதயம் நமக்கு நடுங்குதானாட்டம் நடுங்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்? எனக்கான காரணம்னா அதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது. என்ன விஷயம் தெரியுமா? மூமின் என்பது ஒரு தலைப்பு. மூமின்கள் என்னது? ஒரு தலைப்பு. மூமின்களுக்குள்ளே உள்ள பண்புகள் என்னன்னு பார்க்கணும் வரிசையாக. இப்போ நீங்கள் எந்த வசனத்துக்கு போகணும் தெரியுமா? முப்பத்தி மூணாவது அத்தியாயத்தில் முப்பத்தி அஞ்சாவது வசனத்துக்கு போங்க. முப்பத்தி மூணில் முப்பத்தி அஞ்சுக்கு வாங்க. அதில் அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுறான், வெரைட்டிஸ் வெரைட்டிஸாக சொல்லி காட்டுறான். எப்படி சொல்தான்? இன்னல் முஸ்லீமினவல் முஸ்லிமாத், முஸ்லிமான ஆண்களும் முஸ்லிமான பெண்களும், வல் மூமினீன வல் மூமினாத், மூமினான ஆண்களும் மூமினான பெண்களும், வல் கானிதீன வல் கானிதாத். அப்போ இது என்னது? இது முஸ்லீம் இல்லை மூமினும் இல்லை, என்னன்னு பார்த்தா வேற ஒன்றும் இல்லை. அது ஒரு வணக்கத்தை. காணி காணி தூண் அப்படின்னா என்னென்னா வழிபடுபவர்கள் அர்த்தம். வழிபடுதல் என்பது வணங்குறது மட்டும் இல்லை, கட்டுப்பட்டு எல்லா விஷயத்துக்கும் அல்லாஹ் சொல்கிறது செவிசாய்க்கிறதுக்கு பேர் தான் என்னது? வழிபடுதல். அப்போ அப்படி வழிபடக்கூடிய ஆணும் பெண்ணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சாதிக்கீனவ சாதிக்கீன். அப்புறம் என்ன இருக்குது? அவர்கள் சாதிக்கீனவ சாதிக்காத், உண்மையாளர்கள், உண்மைப்படுத்துவாங்க. எப்படி உண்மைப்படுத்துவாங்கன்னு சொன்னால் அல்லாஹ் தான் இறைவன் என்று என்ன செய்வாங்க? உண்மைப்படுத்துவாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோமா இல்லையா? நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் பதினாலு படித்தோம்ல, அந்த பதினஞ்சில் இருக்குது. அடுத்த வசனத்தில் நாற்பத்தி ஒன்பதில் பதினஞ்சில் இருக்குது. எப்படி அவர்கள் உண்மையாளர்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அப்போ அல்லாஹ்வுடைய விஷயத்தில் அவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொன்னால் அல்லாஹ் தான் எங்களுடைய ரப்பு என்பதற்கு சாட்சி சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. அல்லாஹ் தான் எங்களுடைய ரப்பு என்று சொல்வதற்கு சாட்சியாளர்களாக உண்மைப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்போ அப்படி உண்மைப்படுத்தக்கூடிய உண்மையாளர்கள். அடுத்து சாபிரீனவ சாபிராத். அடுத்த என்ன இருக்குது? சாபிரீனவல் சாபிராத், பொறுமைய பொறுமையுள்ள ஆண்களும் பொறுமையுள்ள பெண்களும். அப்போ எந்த அது எந்த மாதிரி பொறுமை? பொறுமைனாக்கள நம்ம நம்ம நினைக்கிற பொறுமையெல்லாம் இல்லை. அதாவது அளவுக்கு அதிகமான சோதனை வந்து ஈமான ஆட்டி பார்க்கும் பொழுது உறுதியாக யார் இருந்து அதை நிலைப்படுத்துகின்றார்களோ அதுக்கு பேர் தான் பொறுமை. அல்லாஹ் சொல்லி காட்டுதான். எப்படி சொல்லி காட்டுதான்? அல்லதீன இதா அசாபத்துகு முசீபா, அவர்களை கடுமையான முசீபத்துகள் தீண்டும் பொழுது அவர்கள் எப்படி இருப்பாங்க? காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர் சொல்லுவாங்க, நான் அல்லாஹ்வுக்காக வாழ்கின்ற இந்த பூமியில் அல்லாஹ்விடத்தில் தான் போக போகிறேன் என்று சொல்லுவாங்க. முன்மொழிந்து விட்டு அமைதியாக இருப்பாங்க. அப்போ அல்லாஹ் சொல்லுதான், பஷீரில் சாபிரீன், நீ நற்செய்தி சொல்லுங்க. யாருக்கு? இது போல பொறுமையாளர்களுக்கு நீங்கள் நற்செய்தி சொல்லுங்க. உலாய்க்க ஹுமுல், யாருக்கு மனப்பாடம் இருக்கா? ப பயக்கெல்லாம் கேட்டால் சொல்லுவாங்களா? யார் மனப்பாடம் பண்ணியிருக்கியா? ம், யாருமே பண்ணலையா? ஆ?